P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஜூன் பதிமூணு படைத்தலைவன் திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் குடும்பத்தோடு போய் பார்த்துருக்குறாங்க, எங்கெங்கே கட் அவுட் பேனர்லாம் அருமையாக வச்சுருக்கிறாங்கன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் கேப்டனின் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா மிக அருமையாக குடும்பத்தோடு போய் திரைப்படத்தை பார்க்குற அளவுக்கு மிக அருமையான படைப்புகள் கொண்ட ஒரு அனிமல் கதை தான். மிக அருமையான கதையை இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பத்து டிக்கெட்டு பதினஞ்சு டிக்கெட்டு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா தன்னோட குடும்பத்தோடு போய் இந்த திரைப்படத்தை பார்க்குறாங்க ரசிகர்கள். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் அற்புதமாக பார்க்குறோம். படைத்தலைவன் திரைப்படம் என்பதை விட மிக ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சீக்வன்சியாக மிக அருமையாக திரைப்படத்தை காமிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் கட் அவுட் பேனர் தாங்க பிரமாதமாக தூள் கிளப்பியிருக்கிறாங்க. மற்ற இடங்கள்ல எப்படி இருக்குன்னு தெரியலை. கன்னியாகுமரி, நாகர்கோவிலேருந்து சென்னை மற்றும் விழுப்புரம், காஞ்சிபுரம் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் படைத்தலைவன் திரைப்படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் குடும்பத்தோடு அஞ்சு பேர் போகிறோம், என் மனைவி, குழந்தை, பசங்க, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போகிறோம். எங்கள் ஊரில் இருந்து நாங்கள் பத்து பேர் போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனோட பிள்ளையை நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மிக ஆர்வமாக படைத்தலைவன் திரைப்படத்தை திரையரங்கில் ரசிகர் பார்த்து மகிழ்ந்தாங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த வாரத்தில் அமைகிறது. ஒவ்வொருவரும் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. தன்னோட புகைப்படத்தை பதிவு போட்டு அந்த கட் அவுட் பேனர்லாம் வச்சுருக்கிறத பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு எப்படி ஒரு ஆர்வமாக இருந்தாங்களோ அதே போலவே இந்த படத்துக்கும் நல்ல ஒரு வரவேற்பு. கதைகளம் என்பது கொஞ்சம் இதாக இருந்தால் கூட மிக அருமையாக நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஒரு விலங்கினத்தை துன்படுத்தப்படாத அளவுக்கு, யானையை துன்பப்படுத்தப்படாது அந்த அளவுக்கு படத்தை கொடுத்துருக்கிறாப்புல. அவங்கவுங்க கட் அவுட் பேனர்லாம் ஒரு ஆச்சரியப்படுத்த வரைக்கும் தான் கும்பலாக போகிறாங்க. மற்றபடி ரசிகர்களும் எல்லோருமே கேப்டனோட ரசிகர்கள் எல்லாரும் போய் பார்த்து அந்த திரையரங்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கும்பலாக போய் பார்த்து ரசித்து அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை ஒரு வெற்றி படமாக மக்கள் இன்னைக்கு ஆக்கியிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஒரு வாரத்தில் நல்ல வசூல்லையும் அதிகமாக எடுத்துரும். ஏன்னா குறிப்பாக குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுத்த படம் தான் இந்த படம். அதையும் மீறி இந்த படம் பல மடங்கு வசூலை கொடுக்க போகுது. அதுதான் மிகப்பெரிய ஒரு இந்த படத்தோட ஒரு வெற்றி. ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்கும். ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் கேப்டன் வரும்போதும் சரி, மற்றும் அந்த திரையரங்கில் இருக்கிற மாதிரி தன்னோட குடும்பத்தோடு இருக்கிற ஃபோட்டோவையும் வெளியிட்டு தன்னோட டிக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா ஐம்பது டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க, நான் எங்கள் ஊரில் இத்தனை பேர் வராங்க அப்படிங்கிற மாதிரி இந்த படைத்தலைவன் திரைப்படத்திற்கு நல்ல ஒரு ஆரவாரமாக ஒரு கொண்டாட்டமாக ரசிகர்கள் இருக்கிறாங்க. நீங்களே பாருங்களேன், கட் அவுட் பேனர்கள் மற்றும் ஒவ்வொரு ஊர்லேயும் வச்சுருக்கிறாங்க. இதில் நிறைய பேர் விடுபட்டிருக்கலாம், இருந்தாலும் அதில் இருக்கிற அளவுக்கு நம்ம என்னென்ன அளவுக்கு இருக்கோ அவ்வளோயும் கலெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு ஊர்லேயும் கட் அவுட் பேனர் பார்த்தீங்கன்னா சிறியவர் முதல் பெரியவர் வரைக்குமே கேப்டன் ரசிகர்கள் எப்படி இருப்பார்களோ அதுபோல் படைத்தலைவன் திரைப்படத்திற்கு சண்முக பாண்டியன் ரசிகர்களாக மிக அருமையாக ஒவ்வொரு ஊர்களிலும் கட் அவுட் பேனர்கள் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி உயரத்தில் பார்த்தீங்கன்னா ரோடு நீளமாக போஸ்ட்லாம் அடித்து ஒட்டியிருக்கிறாங்க. மிக அருமையாக இருக்குது. ஒரு கம்பீர உடம்பு குரலுக்கு சொந்தக்காரர் கேப்டன். இன்னைக்கு அவரோட குரல் இவரோட இதில் உலகம் பூரா அந்த படத்துக்கு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கிடைச்சிருக்குங்கிறது ஒரு சந்தோஷம். படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டுங்க. ஏன்னா திரையரங்கில் எல்லோருமே எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படம் வெற்றி பெறுமான்னு சொல்கிற அளவுக்கு இருக்கிறத விட இந்த படம் மிக அருமையாக அமைஞ்சிருக்கு. கதைகளமும் மிக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு கவர்ச்சியும் கிடையாது. அதுதான் படத்தோட கதையை பொறுத்த வரைக்குமே மிக அருமையாக ரசிகர்களை ஒவ்வொருவரும் ஆரவாரமாக விசிலு அனல் பறக்க அந்த அளவுக்கு விசிலு படத்தோட கதைக்கு ஏற்றாற் போல் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அமைதியாக போயிட்டுருக்கும். இன்டர்வெலுக்கு பிறகு கேப்டன் வந்த பிறகு படம் தூள் கலப்போம் அந்த அளவுக்கு இருக்குது. கட் அவுட் பேனர் தாங்க இந்த கேப்டனை எப்படி கொண்டாடுவாங்களோ, இப்போ இருக்க ரசிகர்களோட பார்த்தீங்கன்னா கேப்டனை எப்படி கொண்டாடுறாங்களோ அதுபோல் சண்முக பாண்டியனை கொண்டாடுதாங்க. ஏன்னா கேப்டன் மாதிரியே அவரும் இருக்கிறாரு. ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு இவருக்கு மிகப்பெரிய ஒரு பரதன் இந்த மாதிரி படத்தெல்லாம் நிறைய நம்ம சண்முக பாண்டியனை வச்சு பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்குது. எல்லாரும் ரிவ்யூவும் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக கொடுத்துருக்காங்க. கேப்டனை பார்க்க தான் வந்தோம். படைத்தலைவன் திரைப்படம் எந்த ஒரு கவர்ச்சியும் இல்லாமல் மிக அருமையான ஒரு படம். இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி படமாக அமையும்னு சொல்லி பட்டி தொட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், தன்னோட ஃபோட்டோவை தேட்டர்லேருந்து அப்லோட் பண்ணதாக இருக்கட்டும், மற்றபடி கட் அவுட் பேனர்கள், திரையரங்கு போகும்போது குடும்பத்தோடு நாங்கள் போகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஆறாவாரம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எண்பது தொண்ணூறில் ரெண்டாயிரத்துக்குள்ளே தான் அந்த காலகட்டத்தில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பிடிச்சா படம் பார்ப்பாங்க, பிடிக்காத படம். சண்முக பாண்டியன் அவர் படத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக படத்தை ஒரு ரெண்டு தடவை பார்க்குற அளவுக்கு மிக அருமையாக கொடுத்துருக்கிறாரு. இளையராஜா இசையை நம்ம சொல்லவே வேண்டாம். மூன்று பாடல்களுமே மிக அருமையாக அமைஞ்சிருக்கு. கிளைமேக்ஸில் உள்ள அந்த தெய்வ பாடலும் மிக அருமையாக இருந்திருக்கு. ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் பிள்ளைய பார்க்க போகிறேன், எங்கள் அண்ணன் பிள்ளைய பார்க்க போகிறேன், அந்த மக்கள் மனசில் ஒரு வாட்டி பதிஞ்சிட்டா என்றைக்குமே எடுக்க முடியாதுன்னு கேப்டன் சொல்லுவார். அந்த ஒரு கதைகளமாக தான் இன்றைக்கி படைத்தலைவன் திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக ஒவ்வொரு பாருங்க. இன்றைக்கி சண்டே மிக அருமையாக ஃபேமிலியோடு போய் எல்லாரும் திரையரங்கில் போய் பாருங்கள். இந்த படத்தை நம்ம ஒரு வெற்றி படமாக ஆக்க வேண்டும். ஏன்னா கேப்டனுக்கு கிடைத்த ஒரு வெற்றியை விட அதிக பல மடங்கு இவர்களுக்கும் வெற்றியை கொடுத்து நாம் திரைத்துறையில் உயர்த்தி விட வேண்டும். ஏன்னா கேப்டன் பிள்ளை என்பதை விட அவர் நடிப்புக்கேற்ற ஊதியம் நம்ம கொடுத்தே ஆகணும். அவரே சொல்லியிருக்கிறாரு, என்ன ஒரு நடிகைங்கிற அளவுக்கு நீங்கள் முத நிரூபி, அதுக்கு பிறகு பாருங்கள், எந்த ஒரு மனுஷனும் எந்த ஒரு நடிகரும் என்ன நடிகன்னு சொல்லுங்கன்னு சொல்லி தைரியமாக இப்படி பேச மாட்டாங்க. ஆனால் சண்முக பாண்டியன் அந்த பேட்டியில் கரெக்டாக நீங்கள் படத்தை பார்த்துட்டு பிற என்ன ஒரு நடிகன் நிறுவிங்க அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக கொடுத்துருக்கிறாரு. அதுவும் நல்ல மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தாங்க. என்ன ஒரு சந்தோஷம் தான், அந்த கட் அவுட் பேனரை பார்த்ததாங்க மனுஷனுக்கு எல்லாருக்கும் பொறுக்க முடியல. என்னையா அந்த பையனுக்கு மூன்றாவது படத்திலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கட் அவுட் பேனர்கள், கேப்டன் பிள்ளைங்கிறத விட அதிகமாக இவரை பொறுத்த வரைக்குமே அந்த படை தலைவன் சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட தலைவருக்கு பின்னாடி இவ்வளோ பேர் மக்கள் இருக்காங்கன்னு நினைக்கும் போது தான் சந்தோஷமாக இருக்குது. ஆண் பெண் என்று பாராமல் எல்லாரும் கட் அவுட் பேனர்கள் தான். குடும்பத்தோட தாய்மார்களோட வரவேற்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, கேப்டன் சார் வந்தது எங்களுக்கு கண் கலங்கிருச்சு. திரையரங்கில் நிறைய பேர் கதறி அழுதுட்டாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் ரமணா சீனில் வர்ற மாதிரி மிக அருமையான காட்சி கொடுத்துருக்குறாங்க. திரையரங்கில் பார்க்காதவங்க எல்லாரும் போய் வீடியோ தேவையில்லாமல் எடுத்து போடாதாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து எடுத்து போட்டு அந்த சீன் கேப்டன் வருது மற்ற எல்லா சீனையும் எடுத்து போடாதாங்க. தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்த பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் எல்லாம் பண்ணுங்க. போன உடனே அதை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுற அந்த மாதிரி பண்ண வேண்டாம். ஏன்னா எல்லாரும் திரையரங்கில் போய் பார்த்து ரசிக்கணும். ஸ்ப்ரெட் ஆகுது நிறைய இது பண்ணும்போது அந்த மாதிரிலாம் பண்ணது தவறு. இருந்தாலும் நாம தான் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி படமாக ஆக்கணும். ரசிகர்களும் நல்ல ஒரு வெற்றி படமாக ஆக்கியிருக்கிறாங்க. ஆரவாரத்துடன் கட் அவுட் பேனர்கள் அடித்த எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷங்க. நமக்கே ஒரு புல்லரிக்க அந்த அளவுக்கு ஒரு அதிகமான ஒரு அன்பு ரசிகர்கள் இருக்கும்போது சண்முக பாண்டியன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இன்னும் பல வெற்றி திரைப்படங்கள் கொடுப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் எஃபெக்ட் போட்டிருக்காரு. ஒரு ஏழு எட்டு வருஷமாக நடிக்கலை, இப்போ நடித்து அந்த திரைப்படம் ரெண்டு ஆண்டுகள் கழித்து வெளியே வந்திருக்கு. அந்த படத்துல எல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸும் மிக அருமையாக நடிப்பு, தன்னோட எல்லா விஷயத்தையும் வெளிப்படுத்திருக்காரு. இனி வர வர அடுத்த அடுத்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து கொம்பு சீவி வருது. இந்த ஆறே மாசத்துல சூப்பராக நடிச்சிருக்காரு. அந்த படமும் நல்லா பட்டி தொட்டியெல்லாம் வெற்றியை கொடுக்கும். படைத்தலைவனுக்கு அவ்வளோ ஆர்வவாரம் கொடுத்த மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் PTN Cinema சார்பாக. கட்டோட் பேனர்கள் மற்றும் ரசிகர்கள் டிக்கெட்டுகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் நாங்கள் இப்போ அப்படி கொண்டாடுகிறோம். எங்கள் பையன், எங்களோட தம்பி, எங்களோட அண்ணன் மகன், எங்களோட சொந்த பிள்ளை மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு அன்பாக இந்த படைத்தலைவன் திரைப்படத்தை குடும்ப குடும்பமாக பார்க்கறது தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஒவ்வொரு தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்து டிக்கெட்டு எட்டு டிக்கெட்டு எல்லாருமே எடுக்கிறாங்க. அதுதாங்க உண்மை. அந்த அளவுக்கு குடும்பத்தோடு போய் கேப்டனின் படைத்தலைவனை பார்க்குறாங்க. இப்போ இருக்க தலைமுறைக்கு நமது சண்முக பாண்டியன் சினிமா துறையில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மிக அருமையாக வலம் வருவார். படைத்தலைவன் திரைப்படத்தில் கட் அவுட் பேனர்கள் வைக்கப்பட்டது மற்றும் ரசிகர்களோட புகைப்படங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம்.